ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய பேருக்கு லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்ம வேலை செஞ்சோம் இல்லைன்னா வேறு நமக்கு மனசில் ஏதாவது ஒரு சின்ன வருத்தமோ பாரமோ எதோ இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு அந்த வீட்டு வேலை வந்து கண்ணு முன்னாடி நின்று டான்ஸ் ஆடிட்டே நிற்கும் பார்த்துருங்க. பார்த்தோன்னே ஐயோ அதை நினச்சோன்னே கூட கொஞ்சம் நமக்கு இல்லாத நோயை அப்படியே பெருக்கெடுத்து உள்ளே வந்துடும் பார்த்துருங்க. அந்த நேரம் தான் நம்ம யாராவது ஒருத்தங்களுக்கு உதவியை வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்போம். அந்த நேரம் பார்த்து தான் நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, எது படப்படன்னு அஞ்சாறு தானே கறி குட்டையை வச்சு உள்ள சோத்து கறியை வச்சுட்டு தூங்கு, ஒன்றும் செய்யாது, படப்படன்னு வச்சிரு, இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம் சாப்பிட்றதுக்கு, ஏதோ அவங்க சாப்பிடாத மாதிரியே ஒரு டயலாக் விடுவாங்க பார்க்கணும், கஷ்டமாக தான் இருக்கும். அதில் படப்படன்னு உள்ள சாப்பாடாக வச்சு தான் நம்ம போய் படுக்க வேண்டியது வரும். நிறைய வீடுகளில் இன்னுமே அந்த மாதிரி பட்ட பழக்கம் தான் இருக்குது. இப்போ பல இடங்கள்ல மாறி இருக்கு. நிறைய பேர் கழியலைன்னா ரெஸ்ட் எடுத்துக்க, கடையில் வாங்கி சாப்பிடலாம், இல்லை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்ல வீடுகள் நிறைய இருக்குது. ஆனால் முக்கால்வாசி வீடுகளில் இன்றைக்குமே கழியலைன்னா கூட அந்த வீட்டோட குடும்ப தலைவி என்ன சொல்லுவாங்க, படப்படன்னு உள்ளதை வச்சுட்டு நீ பாட்டு போய் ரெஸ்ட் எடு, அதாவது உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு படப்படன்னு செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுங்கிற அந்த வார்த்தை தான் இன்றைக்குமே நிறைய இடத்துல கேள்விப்படும். ஏன்னா நான் இதை ஏன் சொல்லுங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு இடத்துல அதை பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த அவங்க அப்படியே அழகாக சொல்லிட்டு போனாங்க, அந்த வீட்டில் உள்ள குடும்ப தலைவர், படபடன்னு செஞ்சுட்டு பிள்ளைகள் பின்ன என்ன சாப்பிட, நான் கடையிலலாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் ஒத்துக்கிடாது, நீ செஞ்சுட்டு படுத்துக்க, ஒன்றும் செய்யாது சரியா, அதுக்கப்புறம் நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, அதாவது உள்ள வேலை செஞ்சு எப்போ ரெஸ்ட் எடுக்கிறது சொல்லுங்கள்.